வீரப்பனார் ஒரு நாளும் கோடாரி கொண்டு சந்தன மரங்களை வெட்டவே இல்லை. 100 ரூபாய்க்கு 10 ரூபாய் கொடுத்த பண்ணை முதலாளிகளுக்கு மத்தியில் 100 ரூபாய்க்கு 90 ரூபாய் கொடுத்த வீரப்பனார். ஏன் வனத்துறைக்கு கோபம் வந்ததுங்கிற ஒரு விடயம் இருக்குது. எல்லாம் கட்டிங் வாங்கினவன் தான், அயோக்கிய பெழுதான் காட்டுக்குள்ள. மாட மாளிகையாக கட்டி வச்சிருக்கிறாரு, இல்லை பெண்டு பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கில் அப்படியே சொத்து சேர்த்து வச்சிருக்கிறார். எதுவும் இல்லை. ஏழைகளுக்காக வாழ்ந்தார். ஏழைகள் சந்தன மரங்களை வெட்டினார்கள். கொண்டு போய் விற்று பணத்தை கொடுத்தது வீரப்பனார். ஆகையால் அவருக்கு பேர் கடத்தல் மன்னன். இப்போ வீரப்பனார் செத்து கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. சந்தனக்காடுகளில் இருக்கிற சந்தன மரங்களுடைய தூர்கள் இப்பொழுது வெட்டப்பட்டிருக்கிறது. யார்? வீரப்பனார் எழுந்து வந்து வெட்டினாரா? முற்பகுதியில் வந்து பெரிய பண்ணை நிலக்கிழார்கள் வந்து வெட்டி கடத்தி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவங்களாம் நிறைய பேர். அப்போல்லாம் தடுக்காத அரசு வீரப்பனார் வந்து வாங்கும்போது தான் இந்த பிரச்சனை தொடங்கும். சந்தன மரங்களை வெட்டுவது குற்றம் என்றால் மலைகளை உடைப்பது குற்றம் இல்லையா? இந்த பணத்திற்காக இவர்கள் கடலையும் தூற்று விடுவார். ஆனால் அதே நக்கீரன் ஆசிரியர் கோபால் காட்டுக்குள் வருகிற போதெல்லாம் வீரப்பனாரை கையெடுத்து கும்பிட்டு அண்ணன் பேசுவார். அவர் உயிரோடு இருக்கிற வரை அவன் இவன் என்று பேசாத அண்ணன் நக்கீரன் கோபால் இன்றைக்கு இந்த மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவனை அவன் இவன் என்று பேசுவதை நான் ஆபத்தமாக பார்க்கிறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு முகில் வீரப்பன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களுடைய வரலாற்றுல நாம முக்கியமா சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்குது. என்னன்னா, பொதுவா இது ஒரு கேள்வியை வைப்பாங்க. அதாவது சந்தன மரத்தை வெட்டினவனை நீங்க பிடிச்சிங்க, அது வாங்கிட்டு போனவன் யாரு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கேள்வியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை பல அரசியல் கட்சி தலைவர்கள் முன் வைப்பாங்க. சீமான் கூட தன்னுடைய மேடைகள் எல்லாம் வச்சிருந்திருக்கிறாரு. அப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, வீரப்பன் அவர்களை குற்றஞ்சாட்டக்கூடியவர்கள் அப்படின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் வீரப்பனால பலனடைந்தவர்கள் யார் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
யானை வேட்டை என்கிற ஒரு காலகட்டம். சேவி அவர்கள் அவருக்கு ஒரு குருநாதராக விளங்கினார். அந்த காலகட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் சுமார் 6000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட தேசம். கண்ணுக்கு எட்டிய தூரம் காடுகள் மட்டுமல்ல, மலைமுகடுகளும். அங்கே விளைந்து குலுங்கி கிடக்கிற சந்தன மரங்கள் இந்த ஆண்டாண்டு காலமாக மக்கள் வெட்டி கொண்டு தான் இருக்கிறார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே அதனுடைய தேவை என்பதை உணர்ந்து கொண்ட மக்கள் வெட்டி கொண்டே தான் இருந்தார்கள், முளைத்து கொண்டே இருந்தது. பெரிய பண்ணை முதலாளிகள் காட்டு ஓரங்களில் வாழ்கிற அன்றாடங்காட்சி மக்களை பயன்படுத்தி சந்தன மரங்களை கடத்தினார்.
100 ரூபாய்க்கு இப்போ வந்து சந்தன மரத்தை ஒரு கிலோவுக்கு விற்கிறான்னு சொன்னால் 90 ரூபா பண்ணை முதலாளிகள் எடுத்துகிட்டு 10 ரூபாயை அந்த அன்றாடங்காட்சி மக்களுக்கு கொடுக்குற வழக்கத்தை அந்த காலகட்டத்தில், நான் சொல்லுவது 80லேருந்து 90 காலகட்டங்களில் இது போன்று நிகழ்வு நடந்தது. இப்போ பெரிய யானையை வேட்டையாடி அதை தந்தத்தை எடுத்து சேவியிடம் கொடுத்தும் நாம் ஏமாந்திருக்கிறோம். ஏன் இந்த சந்தன மரங்களை வெட்டுகிறார் மக்கள், அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் பண்ணை முதலாளிகளிடம் கொடுக்கிற பணத்தை நான் உங்களுக்கு அது கூடுதலாக தருகிறேன் என்று சொல்லி 100 ரூபாய்க்கு 10 ரூபாய் கொடுத்த பண்ணை முதலாளிகளுக்கு மத்தியில் 100 ரூபாய்க்கு 90 ரூபாய் கொடுத்த வீரப்பனார் அவர்கள் அந்த ஏழை எளிய மக்களுக்காக தன் வாழ்வை அப்பொழுதுதான் அர்ப்பணிக்கிறார். ஆயிரக்கணக்கான அன்றாடங்காட்சி மக்கள், கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்கள், காடுகளுக்குள்ளேயே இருக்கிற கிராம மக்கள் சந்தன மரங்களை வெட்டினார்கள். வீரப்பனார் இடைத்தரகராக இருந்தார். வீரப்பனார் ஒரு நாளும் கோடாரி கொண்டு சந்தன மரங்களை வெட்டவே இல்லை. இது வரலாறு. 6000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட சந்தன மர காடுகளில் ஒருவர் கோடாரி கொண்டு வெட்டி லட்சக்கணக்கான டன் மரங்களை அனுப்ப முடியாது. இந்த புரிதல் இல்லாதவர்கள் தான் இன்றைக்கும் அவரை சந்தன கடத்தல் என்று பேசுகிறார்கள். அயோக்கியர்கள். மக்கள் வெட்டினார்கள், இடைத்தரகராக இருந்து அதை விற்பனை செய்து கொடுத்தார். 90 ரூபாயை மக்களுக்கு கொடுத்தார், 10 ரூபாயை தன் பையில் வைத்துக் கொண்டார். இதுதான் நடந்தது. சரி, யாரிடம் கொடுத்தார்? அவரே பேட்டி எடுத்திருக்கிறார். நான் யார்கிட்ட கொடுத்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 13 பிரிவுகளை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அதில் முதல் பிரிவு அன்றாடங்காட்சி மலை கிராம மக்களில் முக்கியமானவர்களை அவர் தேர்வு செய்தார். அந்த மரங்களை கொண்டு போய் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்து கொண்டே வைப்பது. அங்கே காவல்துறையோ அல்லது வனத்துறையோ பார்த்து விட்டால் அந்த மரங்களை வேறொரு இடத்திற்கு அப்புறப்படுத்துவது. இந்த மாதிரி அப்புறப்படுத்துகிற நிகழ்வுகளையே காவல்துறைக்கும் வனத்துறைக்குமான ஒரு பிரச்சனை வீரப்பனார் இடத்துல ஏற்பட்டது. இவன் அடிக்கடி இடம் மாற்றுகிறான், அடிக்கடி இத்தனை லட்சம் டன் மரங்களை கொண்டு வந்து அடுக்குகிறான் என்பது வனத்துறைக்கு மிகப்பெரிய, அதில் என்னென்னா ஏன் வனத்துறைக்கு கோபம் வந்ததுங்கிற ஒரு விடயம் இருக்குது. எல்லாம் கட்டிங் வாங்கினவன் தான், அயோக்கிய பெழு தான் காட்டுக்குள்ள. ஒரு சில அதிகாரிகள் திமிரோடு கூடுதலாக பணம் கேட்பது, அங்கே தான் முரண்பாடு வருகிறது. 100 ரூபா 90 ரூபா நீ மக்களுக்கு கொடுக்குறீல்ல, 10 ரூபா நீ எடுத்துக்கல, 5 ரூபா நான் கொடு. அதே மாதிரி அன்றாடங்காட்சி மக்கள் வெட்டுகிற போது அதை போய் தடுப்பது, அந்த மக்களை சுட்டுக் கொள்வது, அந்த மக்களை வந்து துயரப்படுத்துவது, பிடிச்சி உதைக்கிறது மட்டும் இல்லாமல் வழக்கு என்கிற போர்வையில் அந்த அப்பாவி மக்களை கொண்டு போய் சிறைப்படுத்தி வைப்பது, இது போன்ற கொடுமையான நிகழ்வுகள்லாம் தொடர்ச்சியாக வனத்துறையால் நிகழ்த்தப்பட்டதற்கு அப்புறம்தான் இனிமேலும் இவர்களை சும்மா விட்டால் பத்தாது, ஏழை மக்களை வதைக்கிற இந்த வனத்துறையை சேர்ந்த ஒரு சில சமூக விரோதிகளை நாம் சுட்டுத்தள்ள வேண்டும் என்றுதான் அவர் முடிவெடுத்து செய்தார். இதுதான் உண்மையாக நடந்ததுங்க. அதற்கு பிறகு அவர் வந்து கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா வரை அவர் அனுப்பிய சந்தன மரக்கட்டைகள் அதிகமாக சென்றது. இதில் குறிப்பாக கேரளாவிற்கு தான் அவர் அதிகமாக சந்தன மரங்களை அனுப்பியிருக்கிறார். அவர் பேட்டியிலே சொல்லுகிறார், நான் ஒரு 3 லோடு அனுப்பினப்பா, அதில் சம்பாரித்த ஒரே சொத்துனா இந்த செயின் மட்டும்தான் அப்படின்னு அந்த புலிநகம் பதித்த ஒரு 7 பவுன் நகையை அப்படி எடுத்து காட்டுவார். ஒரே ஒரு மோதிரம் போட்டிருந்தார், எம்பி அப்படின்னு ஒரு பச்சை சிவப்பு முத்துக்களால் பொறிக்கப்பட்ட எம்பி அதாவது முனுசாமி வீரப்பன் அப்படிங்கிறதுக்கு அதை போட்டிருந்தார். அது ஒரு அரை பவுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சந்தன மரங்களில் சம்பாதித்த தொகை எவ்வளவு என்றால் இந்த 7 பவுனும் அந்த ஒரு அரை பவுனும் மொத்தம் 7.5 பவுன் தான் அவர் வாழ்க்கையில் சந்தித்ததாக அவரே ஒப்புதல் கொடுக்கிறார். ஆக வாங்கி திளைத்தவர்கள், வாங்கி கொடுத்தவர்கள் என்று சொன்னால் வீரப்பனார் வந்து நேரடியாகவே அந்த சந்தன மரத்தினுடைய வாசனை திரவியங்களை உருவாக்குகிற ஆலைகளோடு நேரடியாகவே தொடர்பு வைத்திருந்தார். லாரி எப்படி வரும், உள்ளே எப்படி ஏற்றும் அப்படிங்கிறதெல்லாம் ஆலை நிர்வாகம் பொறுப்பேற்றுக்கொள்ளும்.
ஏன் திரவியங்கள், அதாவது வாசனை திரவங்கள் கம்பெனியோட ஒரு தொடர்பு இருந்தது அவருக்கு?
அவங்க தானே சந்தனக்கட்டை வாங்குவாங்க, தானப்பிள்ளையை கொண்டு வித்துற முடியாதுல்ல.
அதாவது அந்த அத்தார்ஸ் அது மாதிரி தயாரிக்கிறதுக்கு சந்தன எண்ணெயும் அவங்க எடுத்துப்பாங்க.
ஆமாம், நிறைய அந்த அதில் வாசனை திரவியங்கள் எடுக்கிற நிறுவனங்கள் கேரளாவில் தான் அதிகம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இங்கேருந்து அங்கே அனுப்புகிறாங்க, அவங்க எடுத்துக்கிறாங்க, காசு மட்டும் வசூல் செய்யும்.
கேரளாவில் மட்டும்தான் அந்த வணிகம் நடந்துச்சா இல்லை கர்நாடகா?
இல்லை, கர்நாடகாவிலையும் அது நடந்தது. கர்நாடகாவில் பெருமளவு மைசூர் பகுதியில் நடந்தது. ஆனால் காடு அப்படிங்கிறது வரும்போது கேரளா பக்கமாக இருக்கிறதுனால அவர் கேரளாவுக்கு அடிக்கடி அனுப்பிய வரலாறுகள் இப்படி தான் நடந்தது காட்டு ஓரங்களில். இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள தின்று கொடுத்தவர்கள் யாருன்னா பண்ணை முதலாளிகள். காட்டு ஓரத்தில் இருக்கக்கூடிய சில பண்ணை முதலாளிகள், பெரிய நிலக்கிழார்கள் தான் அந்த சந்தன மரங்களை ஏழைகளிடமிருந்து வாங்கி தின்று கொடுத்தார்களே ஒழிய வீரப்பனார் எதையும் சேர்க்கவில்லை. ஏன்னா மாட மாளிகையாக காட்டியே வச்சிருக்கிறாரு, இல்லை பெண்டு பிள்ளைகளுக்கு கோடிக்கணக்கில் அப்படியே சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, எதுவும் இல்லை. இல்லை தங்க ஆபரணங்களை வந்து கிலோ கணக்கில் அந்த அமைச்சர்கள் அடிக்கிற கொள்ளை மாதிரி அவர் அடித்து வாங்கி வச்சிருக்கிறார். ஏழைகளுக்காக வாழ்ந்தார். ஏழைகள் சந்தன மரங்களை வெட்டினார்கள், கொண்டு போய் விற்று பணத்தை கொடுத்தது வீரப்பனார். ஆகையால் அவருக்கு பேர் கடத்தல் மன்னன் அப்படிங்கிறத இந்த அரசு நிர்வாகம் அவருக்கு அந்த பெயரை சூட்டியது. அது நிலைச்சு நிற்கலை. எல்லாரும் இப்போ என்ன பேசுகிறாங்கன்னா, யார் சந்தன காட்டு வீரப்பனாரான்னு தான் பேசுகிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். ஆக ஒரு காலகட்டத்தில் அந்த சந்தன மரங்கள் எல்லாம் வெட்டி முடிக்கப்பட்டது. இப்பொழுது சந்தன மரங்கள் முளைத்து கிடக்கிறது.
அவர் பேட்டியில சொல்லும்போது கூட ஒரு 11 மாசங்கள் தான் வெட்டினதா சொல்றாரு.
ஆமாம், அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணும். நான் ஒரு 11 மாதம் தான், 11 மாதத்தில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதான் நான் முதவே சொன்னேன், இது ஆண்டாண்டு காலமாக நடக்கிற சம்பவம். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இப்போ வீரப்பனார் செத்து கிட்டத்தட்ட 21 வருஷம் ஆயிடுச்சு அவர் இறந்து. சந்தனக்காடுகளில் இருக்கிற சந்தன மரங்களுடைய தூர்கள் இப்பொழுது வெட்டப்பட்டிருக்கிறது யார்? வீரப்பனார் எழுந்து வந்து வெட்டினாரா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
இப்போ கூட செம்மர கடத்து கூட ஆந்திரா பகுதியில் நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா, சேஷ சைலத்துல.
நடந்துக்கிட்டு இருக்கு, அது யார் கடத்துனது? இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பக்கம் அது அந்த ஆந்திராவில் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போ சந்தன மரங்கள் புதிதாக முளைத்திருக்கிற மரங்கள் இன்னும் பெருசாக வரல. அந்த மரம் வந்து ஒரு பருவத்துக்கு வரணும்னா 35 ஆண்டுகள் ஆகும். இப்போ வீரப்பனார் செத்து 21 வருடங்கள். வீரப்பனார் இறப்பதற்கு முன்னாலேயே இப்போ சந்தன மர கன்றுகள் அங்கே முளைக்க தொடங்கிவிட்டது. உயிரோடு இருக்கிற போது அந்த கன்றுகள்லாம் ஒன்றுமே இருக்காது.
ஆக ஒரு 35 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த மரத்தினுடைய வேல்யூ, விலை என்ன, அந்த சேவுன்னு சொல்லுவாங்க, ஆகணும்.
30 வருடங்கள் ஆகணும்.
இப்போ அந்த மரங்கள் ஒரு பருவத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் போய் தூர வெட்டி வச்சிருக்கிறான். ஏன் தூர வெட்டுறான்னு தெரியுமில்ல? அந்த கருப்பு வைரம் என்று சொல்லக்கூடியது முளைச்சி வரும் உள்ளே இருந்து.
ஆமா. அதாவது ஹார்ட்வுட்ன்னு சொல்லுவாங்க அத.
ஆமாம்,
அந்த ஹார்ட்வுட்ல இருந்து தான் அசல் ஆயில் தயாரிக்கிறது, சோப்பு தயாரிக்கிறது எல்லாமே அதுதான் பண்ணுவாங்க.
ஆயில் தயாரிக்கிறது எல்லாமே எல்லாமே. இப்போ அதை வெட்டி வச்சிருக்கிறான். இதுவரை வனத்துறை யார் வெட்டினதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான்? அப்போ திட்டமிட்டு வீரப்பனார் மீது பொய் குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்.
அப்போ வெளிப்பகுதி கட்டை இருக்குது இல்லைங்களா? அது அந்த கட்டைக்கு என்ன மதிப்பு இருக்கும்?
இல்லை, அதுக்கு ஒரு மதிப்புமே இல்லை. நீங்கள் சந்தன குச்சிக்கு எந்த மதிப்பும் இல்லை.
ம்.
சந்தன மரத்துக்கு தான், அதுவும் சேவு வைத்த மரத்துக்கு தான் மதிப்பே ஒழிய சின்ன கம்புகளுக்கு கூட மரியாதை இல்லை. அது எதுக்கு
இந்த அரசு அரசு இது குடுக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட்டைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன? அது சந்தன மரத்தினுடைய உள்கட்டைய குடுக்குறாங்களா? இல்ல சும்மா வெளிப்புற
வெளிக்கட்டை? அதாவது நீங்கள் அந்த சொல்லுவானுங்க, ஈமச்சடங்குக்கு சந்தனக்கட்டை எடுத்துகிட்டு வராமாங்க, தெரியுமில்ல?
ஆ.
இப்போ ஒருத்தனை எரிக்கிறதுக்குன்னா சந்தனக்கட்டை ஒரு கட்டையை கொடுத்து விடுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது சின்னதாக இருக்கும், கிராமங்கள் எங்கேயாவது முளைச்சிருக்கும், இல்லை கடைகளிலே விற்கிறான்.
ம்.
அதில் ஒன்றுமே இல்லை. அந்த கட்டையில் வந்து வாசம் கூட வராது. அது சந்தன மரம் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி விற்கிறவனா நிறைய பேர் இருக்கான். ஒரு கட்டையை போய் நீங்கள் வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், அது ஒன்றுமே இருக்காது,
அதோட ஒரு தன்மையுமே இருக்காது.
ஒரு தன்மையுமே இருக்காது.
ஓ!
அந்த கட்டையை இவங்க போய் வாங்கிட்டு வருவாங்க. நம்ம அப்போ சந்தன மரத்தில் வச்சு எரிப்போங்கிற ஒரு சின்ன கட்டையை வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கு விலை என்ன தெரியுமா சொல்லுவான்? 1000 ரூபா சொல்லுவான். ஒன்றுமே இருக்காது.
இந்த ரூ. 400 ரூ. 500 கட்டையெல்லாம் வாங்குறாங்களே, அதெல்லாம் ஒண்ணுமே
அது எல்லாமே ஒன்றுமே இருக்காது. நீங்கள் வெறுங்கட்டை தான் அது.
சும்மா வெறும் கட்டை தான் அது. ம்.
உங்களுக்கு எத்தனை கட்டை தரணும்? இது எல்லாமே ஏமாற்று வழி திட்டம் தான். அந்த சேவுக்கு தான் விலையே. அதுக்கு இவ்வளோ பெரிய மரமாவது வரணும்.
அந்த நடுக்கட்டைக்கு தான் வேல்யூ.
இவ்வளோ பெரிய மரமாக வந்தால் தான் அதனுடைய வேல்யூ என்னங்கிறது தெரியும்.
ம்.
நீங்கள் இத்த தண்ணியில் போய் வெட்டிங்கன்னா அதில் ஒன்றுமே இருக்காது.
ம்.
அதுக்கு தான் அவன் வெட்டி பார்க்குறது. வந்துருச்சா, வந்துச்சுன்னா ஒரு கிலோ கிடச்சா இன்னைக்கு
ம். ஓ! அது ஏதோ ஒரு இது கம்பிய வச்சு குத்தி பார்ப்பாங்க. குத்தி பார்க்கும்போது அதுல வாசனை வருதான்னு டெஸ்ட் பண்ணுவாங்க.
அப்படின்னு பார்க்குறாங்க. காடுகளுக்கெல்லாம் அவனுங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது. கொடுவா வச்சு வெட்டி பார்க்குறது தான் அவனுக்கு வேலை. பாதி அளவு வெட்டிடுவான், பாதியில் தான் அது உசுறு வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ அந்த பாதி அது மறையவே மறையாது. அது பெருசாக வந்தாலும் அது அப்படியே அந்த வெட்டு காயங்களோடு இருக்கும். சீக்கிரமும் சேவு வைக்காது. வெட்டி பார்த்துட்டா சேவு வைக்கிறது ரொம்ப கடினம். பாறை இடுக்குகளில் தான் அது அதிகமாக வளரும். அதுக்கு நீர் தேவையில்லை அதிகமாக. ஆண்டுக்கு ஒரு முறை மழை பெய்கிறதே அதையே அது உள்வாங்கிக்கும். அதிகமாக நீர் பாய்ச்சிட முடியாது. இப்போ எங்கள் பகுதியிலலாம் சந்தன மரங்கள் இருக்கே, அந்த சந்தன மரங்களை உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா இணைப்பு செடின்னு ஒன்று வளர்க்கணும். அதில் அது தெரியுமா உங்களுக்கு? அந்த கண்ணை உற்பத்தி பண்ணுகிற போது இணைப்பு செடி என்னென்னா கரிசலாங்கண்ணி கீரை தெரியுமா?
ம்.
அந்த கீரையை வந்து ஆமாம், அதை வந்து நடுவாங்க.
பிரிங்கராஜ்ன்னு சொல்லுவாங்க அத.
அதில் அதை ஏன் நடுறாங்கன்னா அந்த செடி படுதுனா தான் சந்தனக்கன்று படும்
சந்தன மரம் நல்லா வரும். ஆமா. சந்தன மரத்து பக்கத்துல இந்த கீரைகள் வளர்க்கணும்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. இதுதான் அதனுடைய தன்மை. இன்றைக்கும் எங்கள் பகுதியில், செட்டிநாட்டு பகுதியில் சந்தன மரங்கள் இன்றைக்கி கிராமங்கள் தோறும் வந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாருமே பரவலா வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு அரசு அதிகாரிகிட்ட போய் ஒரு அனுமதி பெற்று அதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அனுமதி பெற்று வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா அது ரொம்ப பாதுகாப்புக்கு ரொம்ப மெனக்கெடணும் இல்லைங்களா? ஏன்னா
அப்படிலாம் ஒன்றும் மெனக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு பாதுகாப்பு? திருடர்களிடமிருந்து பாதுகாப்பு அப்படின்னா அதுக்கு இப்போ கிராமப்புறங்கள் என்ன செய்கிறாங்கன்னா சிசிடிவி கேமரா வச்சிடுறாங்க வளர்க்கும் போதே.
அதான் அதான் சொல்றேன். ம்.
அதுக்காக சந்தன மர காடுகளில் போய் சிசிடிவி வைக்க முடியுமா?
முடியாது.
இப்படித்தான் இந்த மரங்களினுடைய பிற்பகுதியில் என்ன செய்கிறாங்கன்னா, முற்பகுதியில் வந்து பெரிய பண்ணை நிலக்கிழார்கள் வந்து வெட்டி கடத்தி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சவங்களாம் நிறைய பேர். அப்போல்லாம் தடுக்காத அரசு வீரப்பனார் வந்து வாங்கும்போது தான் இந்த பிரச்சனை தொடங்குது.
ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து யானைகள் தந்தம், அதுக்கு முன்னாடி வந்து மான்கறி விவரங்கள், இது தொடர்ச்சியாகவே வந்து அவர் வயிற்று பிழைப்பிற்காக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றா செஞ்சாங்க. முயல்ல ஆரம்பிக்கிறாரு, முயல்ல ஆரம்பித்து மானில் கொண்டு வராரு, மானில் இருந்து யானைக்கு வர்றாரு, யானையிலேருந்து மருவி அதுக்கப்புறம் தான் மரங்களுக்கு வருகிறார். மரங்கள் முடிந்ததுக்கு பிறகு தான் மனிதனை கைதொடுறார். அவருடைய வாழ்க்கை அப்படித்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இதற்கு பின்னணியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் இருந்த சில அரசியல் புரோக்கர்களும் செயல்பட்டார்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த காளியப்பன், மேட்டூர் பகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நாச்சிமுத்து, இவங்கெல்லாம் வந்து அதிமுககாரங்க.
ம்.
இந்த நாச்சிமுத்துக்கும் வீரப்பனாருக்குமே ஒரு பெரிய பகை உருவானது. பிறகு சில இடங்களில் ஏமாற்றிட்டான் அப்படின்ட்டு அவரை சுடுவதற்கு கூட சுற்றிக்கிட்டு இருந்தார். அவங்கெல்லாம் இப்போ இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக இவர்களெல்லாம் அங்கே தரகு வேலை பார்த்தவர்கள். அவர்களெல்லாம் பண்ணை முதலாளிகளாக இருந்து மக்களிடமிருந்து ஏகப்பட்டதை கொள்ளையடிச்சாங்க. ஆனால் அவங்க பேரெல்லாம் வெளியில் வரல. அதை விட இன்னொன்று என்னென்னா, இவருக்கு எதிராக போட்டியாக கூட கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த சில பேர் உருவானார்கள். சந்தன மரத்தில் போட்டியாகவே உருவானாங்க.
அதான் வீரப்பனுக்கு போட்டியா? ம்.
அதில் வந்து சிக்கலிங்கையா அப்படிங்கிற ஒருத்தர் அதில் போட்டியாக வந்திருக்கிறார்.
ம்.
ஏன் நான் எக்ஸ் மினிஸ்டர் நாகப்பா வந்து காட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போய் அப்புறம் தமிழ்நாடு அதிரடிப்படை சுட்டு கொண்டுச்சு.
ம்.
அவர் கூட வீரப்பனாருக்கு எதிரான நடவடிக்கைகளில் அங்கே மாதேஸ்வரன் மலைக்கு மேற்கு புற கிராமங்களில் அவர் வந்து கோலோச்சி வந்தார்.
ம்.
அது ஒரு பெரிய அவங்களுக்குள்ள ஒரு பெரிய வாட்டு இருந்தது இந்த மரங்களின் பிரச்சனையிலேயே.
ம். இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டி தானே, நட்பா இருந்தாங்க அப்படி சொல்லலாமா?
நட்பு அப்படியெல்லாம் சொல்லிடுறோம், நட்புகள்லாம் கிடையாது. ஏன்னா ராஜகவுடா மீது தான் இவர் பரிவும் பாசமும் கொண்டார். அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்.
ம்.
அவர் அந்த அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாம்ராஜ் நகர் அந்த இதில் வர்ற ஒரு ஹன்னூர் தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹன்னூர் தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் சார்பில். அவரை எதிர்த்து போட்டியிட்டவர் தான் நாகப்பா. நாகப்பா வந்து ஐக்கிய ஜனதா தளம் சார்பிலே போட்டியிட்டவர். அவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே ராஜகவுடாவுடன் இணைந்து கொண்டது வீரப்பனார் குடும்பம்.
ம்.
இந்த பகை அந்த காலத்திலிருந்தே உருவானது. நாகப்பாவை எதற்காக அவர் வந்து வீட்டிலிருந்து கடத்தி கொண்டு போறாருன்னா, இவரை ஆரம்ப காலகட்டத்தில் வீரப்பனாருடைய உடன் பங்காளிகளான கோட்டையூர் வகைரா பங்காளிகளை ஊக்குவித்து வீரப்பனாரை கொலை செய்ய தூண்டியதற்கு பின்னணியில் இருந்தவர் தான் அந்த நாகப்பா.
ம்.
ஆக சந்தன மரங்களை வெட்டி கடத்துகிற போதெல்லாம் நாகப்பாவுக்கும் இவருக்குமான போட்டி அதிகரித்திருக்கு. நாகப்பாவும் சந்தன மரங்களை வாங்கி விற்றுருக்கிறார். இதெல்லாம் வெளியில் வெளிச்சத்துக்கு அவங்கெல்லாம் யாரையுமே அடையாளப்படுத்தலை. அதே மாதிரி நஞ்சன்கூடு என்கிற இடத்துல, ஆமாம் ஆமாம், நஞ்சன்கூடை சேர்ந்த லிங்கப்பா என்பவர் வந்து சந்தன மரங்களை கடத்துறார், சந்தன மரங்களை வெட்டுகிறார்.
மைசூர் தாண்டி ஒரு 90 கிலோமீட்டர் இருக்கும்.
இப்போ லிங்கப்பாவுக்கும் வீரப்பனாருக்குமே ஒரு பகை இருந்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் சந்தன மரங்கள் அழிக்கப்பட்டதற்கான. சரி, நம்ம சந்தன மரங்களை வெட்டினார்கள், மக்கள் சாப்பிட்டார்கள். ஒரு வேளை சோறு சாப்பிட்ருப்பான், ரெண்டு வேளை அவன் களி தான் திம்பான் காட்டுவாசிகள். அது சோறு திங்கிறதே அபூர்வம், சோறு கிடைப்பதே அபூர்வம். சந்தன மரத்திலிருந்து சோறு சாப்பிட்டான் என்றால் மகிழ்ச்சி தானே. சரி, மரத்தை வெட்டினார்கள், முளைத்தது. இப்பொழுது மலைகளையே வெட்டுகிறார்களே, இப்பொழுது முளைக்கும். இந்த கேள்விக்கு யாரிடம் பதில் இருக்கிறது? நான் கேட்குறேன்.
ஆனா அரசு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா வந்துட்டு, சந்தன மரம் அப்படிங்கிறது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்பீசியஸ்ல ஒண்ணு. அந்த பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஸ்பீசியஸை வந்து அழிக்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அப்போ மலையை அழிச்சிடலாமா? கடலை தூத்துருவீங்களா? சொல்லுங்க. மரங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் முளைக்கும். சந்தன மரம் முளைக்காமெல்லாம் இருக்காது. ஆனால் மலைகள் முளைக்குமா என்பதை இந்த ஆட்சியாளர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். எத்தனை மலைகளை இங்கே வெட்டி கொண்டிருக்கிறார்கள்? யாருக்காக வெட்டுகிறார்கள்? அரசியல்வாதிகள் சம்பாத்தியத்திற்காக வெட்டுகிறார்கள். சந்தன மரங்களை வெட்டுவது குற்றம் என்றால் மலைகளை உடைப்பது குற்றம் இல்லையா? சந்தன மரங்கள் தானாக வளர்கிறது, மலையும் தானாகத்தானே வளர்ந்து நிற்கிறது. சந்தன மரங்கள் மலைகளின் மீதே வளர்கிறது. அப்போ நீங்கள் ரெண்டு பொருள் அழிக்கிறீங்க. ஒன்று சந்தன மரத்தையும் அழிக்கிறீங்க, மலைகளையும் அழிக்கிறீர்கள். எது குற்றம்? இதற்கு தெளிவான பதில் இந்த அரசுகள் சொல்லுமா? எத்தனையோ மலைகளை காணுமே, கிணத்தை காணுங்கிற கதையா? ஆக இந்த அரசுகள் தெளிவான வரையறை இல்லாமல் இன்றைக்கு வரை மலைகளை கூட இன்னைக்கு பட்டா போட்டு கொடுக்குற சூழல் உருவாயிருக்கிறது என்றால் எல்லாம் பணம் தான். இந்த பணத்திற்காக இவர்கள் கடலையும் தூற்று விடுவார்கள். இந்த பணத்திற்காக கடலில் மிதக்கும் வீடுகள் கூட உருவாக்குவார்கள். ஆனால் கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இவர்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். ஆனால் வீரப்பனார் கொள்ளையடித்தாரா? இவர்கள் மாட மாளிகை கட்டி வாழ்கிறார்கள், 10 தலைமுறைக்கு பணம் சேர்க்கிறார்கள். வீரப்பனார் எந்த மாட மாளிகையில் வாழ்ந்தவர்? வீரப்பனார் எத்தனை தலைமுறைக்கு பணம் சேர்த்து வைத்திருக்கிறார்? இதற்கு பதில் உண்டா? ஆக மரங்களை வெட்ட நினைக்கிற மக்கள் என்று சொல்லுகிற இந்த நேரத்தில் மலைகள் இருந்தால் தானே மரங்கள் முளைக்கும். ஆக மலைகளை உடைத்தால் மரங்கள் முளைக்க வாய்ப்பில்லை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சந்தன மரங்கள் பாறை இடுக்குகளில் தான் அது பெரிதாக வளரும். அப்போ பாறை போன்ற மலைத்தொடர்களை நீங்கள் உடைக்கிறீர்கள் என்றால் சந்தன மரங்கள் வளராமல் தடுக்கிறீர்கள் என்று பொருள். அரசு தான் முடிவெடுத்துக் கொள்ளும்.
இதுல மூத்த பத்திரிகையாளர் இருக்கக்கூடிய திரு நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் வீரப்பன் அவர்களுக்கும் அந்த தொடர்பு பத்தி சொல்லுங்க.
1993 வீரப்பனார் ஏற்கனவே அவர் மீது மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது காவல்துறை, மோசமாக சித்தரித்து கொண்டிருக்கிறது. அதை உடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் பத்திரிகையாளர்களை தேடுகிறார். நல்ல பத்திரிகைக்காரனே அதை தேடணும். நீங்கள் அந்த காலகட்டத்தில் வீரப்பனாருக்கு சொந்த ஊர் செங்கப்பாடி கோபிநத்தம்.
அந்த ஊரில் வந்து லம்பாடி சமூகம் இருக்கிறது. லம்பாடி சமூகத்தில் ஒரு பொண்ணு வந்து பிறந்தது வந்து பெரிய தண்டா, சேலம் மாவட்டம் குளத்தூர் வட்டம். இந்த லம்பாடி சமூகத்தில் பிறந்தவர் நக்கீரன் சுப்பு என்று அறியப்படுகிறார். அவரும் அவருடைய அண்ணன் ராம்சி என்பவரும் அடிக்கடி கோபிநத்தம் சென்று வருவது வழக்கம். அப்படி சென்று வருகிற போதுதான் கோபிநத்தத்தில் இருக்கிற வீரப்பனாருடைய அண்ணன் மாதையன் இவர்களுக்கு பழக்கமாகிறார். அவர் அங்கிருந்து கோபிநத்தத்திலிருந்து வீரப்பனார் காட்டு வழியாக இந்த பகுதிக்கு வர வேண்டுமானால் ஒரு 30 கிலோமீட்டர்.
ம். ம்.
பெரிய தண்டா, சின்ன தண்டா, நாயக்கன் தண்டா, நீதிபுரம் என்று வரிசையாக அந்த கிராமங்கள் இருக்கும்.
ம்.
அப்பொழுது ஒச்சடப்பன் திருக்கோயில் என்கிற ஒரு திருத்தலம் காட்டுக்குள்ளே இருக்குது. அது யானையெல்லாம் அந்த அம்பு கம்பெல்லாம் ஒடிச்சு வச்சுருக்கும். வீரப்பனார் அங்கே வந்து ஒரு மரத்தில் அந்த கோயிலுக்கு நேர்த்திக்கடனாக வெண்கல மணி கட்டி தொங்க விட்டுருப்பார். உபயம் எம் வீரப்பன்னு அந்த மணியில் இன்றைக்கும் எழுதியிருக்கு, இன்றைக்கும் கட்டி தொங்குது. அதை போலீஸ்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டு உபயத்துக்கு கீழே திருடன்னு ஆணி வச்சு எழுதியிருப்பாங்க. அதை அழிக்கணும். இப்போ நான் போகிறேன், காட்டுக்கு போகிறேன், அந்த மணியை அவுத்து திருடன் என்கிற வார்த்தையை அழிக்கணும். அந்த வேலை நடத்த போகிறேன் இப்போ. அப்போது இந்த பெரியதண்டா சுப்பு அவர்களும் அவருடைய அண்ணன் ராம்சி அவர்களும் தான் வீரப்பனாரோடு தொடர்பில் இருக்காங்க. அந்த பெரியதண்டாவை சேர்ந்த அதே லம்பாடி சமூகத்தை சேர்ந்த ராஜாமணி என்பவர் ஆடு மாடு மேய்க்க போகிற போது தான் வீரப்பனாரை தொடர்பு கொண்டு பழக்கமாகிறார். இப்படித்தான் முதன் முதலாக பழக்கம் ஏற்படுகிறது. அப்பொழுது அண்ணன் குளத்தூர் மணி அவர்கள் வீரப்பனாருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்ததால், நீங்கள் அந்த ஒரு இந்த நக்கீரனில் ஒருத்தர் இருந்து வெளியேறி இப்போ ஒரு மீடியா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வேறு சிவசுப்பிரமணியன் ஒரு பேர் தெரியுங்களா? அவர் வந்து சேலம் ஆத்தூர் பகுதியை சேர்ந்தவர். ஆத்தூருக்கும் மலைத்தொடருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குது வீரப்பனாருடைய மலைத்தொடர்கள். இந்த சிவசுப்பிரமணியன் எப்படி அங்கே போக முடியும்னா அது சுப்பு மூலமாக தான் போக முடியும். ஏன்னா சுப்பு தான் அந்த ஏரியாவில் நக்கீரனுடைய நிருபராக இருக்கிறார். அப்போ குளத்தூர் மணியண்ணன் கூட அமைப்பில் அந்த சிவசுப்பிரமணியன் இருந்ததாக சொல்லப்படுகிறார். இருந்தானா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவன் நேர் சாதி வெறி பிடித்தவன் அந்த சிவசுப்பிரமணியன். அவங்க அப்பா பேரையே அவன் கவுண்டன் தான் போடுவான். அப்படி ஒரு ஆமாம், அப்படிப்பட்ட ஒரு சாதி வெறி பிடிச்சவன் எப்படி அண்ணன் மணியோடு அவன் வந்து தொடர்ந்து நீடிச்சாங்கிறது எனக்கு தெரியல.
சிவசுப்பிரமணியன்.
இப்போ சுப்பு தான் எல்லா ஏற்பாடும் பண்ணுறாரு. சுப்புனுடைய அண்ணன் ராம்சி தான் அதுக்கான மூல காரணமாகவும் இருக்கிறார். இந்த சந்திப்பு 1993ஆம் ஆண்டு அந்த ஒச்சரப்பன் கோயில் என்று சொன்னேன். அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பாலாறு, அது வந்து தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம், அங்கேருந்து வருகிற தண்ணீரெல்லாம் இங்கே தான் காவிரியில் வந்து கலக்கிற இடம். அந்த ஆறு வந்து அந்த ஒச்சரப்பன் கோயிலுக்கும் பக்கத்துலேயே ஓடிட்டு இருக்கு. அதை தாண்டோன்னா ஒரு ஆலமரம் ஒன்று இருக்கும். அந்த ஆலமரம் வந்து பெரிய ஆலமரம். நான் போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. அங்கே தான் முதல் சந்திப்பு வீரப்பனாருடன். இந்த சுப்பு, இந்த சிவசுப்பிரமணியெல்லாம் போய் பார்த்து பேட்டி எடுக்கிறாங்க. முதல் சந்திப்பில் புகைப்படம் எடுத்ததாக சொல்கிறாரு, மறு சந்திப்பில் தான் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. இப்படித்தான் அவர்களுக்கான தொடர்பு. அந்த பேட்டி வந்து நக்கீரன்கிட்ட கொடுக்கப்படும் போது நக்கீரன் அதை ரிலீஸ் பண்ணாங்க. எல்லாம் பணத்துக்காக தான் பண்ணாங்க எல்லாமே. அது சுய சார்போட வந்து பண்ணல. இப்படித்தான் அவருடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதற்கு பிறகு சுப்பின் மூலமாக ஒரு அசாத்தியான நம்பிக்கையை நக்கீரன் கோபால் அவர்கள் பெறுகிறார். அது தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் வந்து வீரப்பனாருடன் தொடர்பு ஏற்படுத்தி வீரப்பனாருக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி, அதற்கு பிறகு வீரப்பனார் வந்து இவரை ஆசிரியரேன்னு தான் சொல்லுவார், வேறு வார்த்தையே சொல்ல மாட்டார். வா, நம்ம ஆசிரியர் வருவார் வா, இப்படி தான் பேசுவார். அவ்வளவு மரியாதை வைத்திருந்தார் நக்கீரன் ஆசிரியர் கோபால் மீது. ஆனால் அதே நக்கீரன் ஆசிரியர் கோபால் காட்டுக்குள் வருகிற போதெல்லாம் வீரப்பனாரை கையெடுத்து கும்பிட்டு அண்ணன் பேசுவார். அவர் என்ன சொல்வாரோ அவ்வளவையும் செய்வார் இவர். ஆனால் அவர் உயிரோடு இருக்கிற வரை அவன் இவன் என்று பேசாத அண்ணன் நக்கீரன் கோபால் இன்றைக்கு இந்த மாபெரும் மகத்தான மண்ணுரிமை தலைவனை அவன் இவன் என்று பேசுவதை நான் ஆபத்தமாக பார்க்கிறேன், அருவருப்பாக பார்க்கிறேன். அங்கே ஒரு நாக்கு இங்கே ஒரு நாக்கு என்றால் ஏற்றுக்கொள்ள முடியும். வீரப்பனாரை அவதூறாக வேற எவனோ பேசலாம், நீங்கள் பேசக்கூடாது. அவரை வைத்துத்தான் நீங்கள் இந்த அளவிற்கு உயர்ந்தீர்கள் என்பதை உங்கள் உள்ளுணர்வு அறியும். ஆக இரட்டை நாக்கு தன்மையோடு இருப்பவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். மகத்தான போர் மறவர் வீரப்பனாரை வீரப்பன் என்று சொல்லுவதே அபத்தம் என்று நான் சொல்லுகிறேன். அவன் இவன் சொல்லுவதை ஒரு நாளும் ஏற்க முடியாது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.